ஸோ இப்போ இங்க ஜவஹர் நகர் கிட்ட வந்து முருகன் கோயில் ஆப்போசிட்ல மண்மனம் அப்படின்ற ஒரு ஆர்கானிக் ஸ்டோர் இருக்கு. ஸோ இந்த கடையில என்னெல்லாம் வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயே கேட்கலாம்.
ஆ இப்போ ஓகே.
சொல்லுங்கம்மா, இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்ன? என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டம்ஸ்லாம் உங்ககிட்ட இருக்கு?
நம்ம கடையில வந்து பார்த்தீங்கன்னா, ம் மண்மனம் ஆர்கானிக் ஷாப், அதாவது இயற்கை முறையில எல்லாமே தயாரிக்கப்பட்டது. அதாவது ஃபைவ் இயர்ஸ் நம்ம எந்த பயிரும் நட பயிரிடாத ஒரு இதுல வந்து நம்ம ரைஸ் எல்லாம் பயிரிட்டு ஆர்கானிக்கா பாரம்பரிய அரிசி.
பாரம்பரிய அரிசி. ஆ.
இந்த கடையில எல்லா பாரம்பரிய ரைஸும் எப்போ கேட்டாலும் கிடைக்கும்.
ஓகே.
அது விலையும் பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லா கிடைக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் நாங்கள் நாங்களே ரெடி பண்ணி தர சத்து மாவு இருக்குங்க.
ம், ம்.
அப்புறம் வந்து ரவை பண்ணி கொடுக்குறோம், லட்டு ஸ்வீட்ஸ் பண்ணுறோம், ஸ்நாக்ஸ் பண்ணி தரோம்.
ம். ஓகே. ஓகே.
ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரி சேமியா புட்டு, கருப்பு கவுனியில் புட்டு மாவு, சத்து இது அடம் மிக்ஸு, அப்புறம் மாவு, இட்லி மாவு.
ம், ம்.
எல்லாரும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க இல்லையா?
ஆமா.
ஸோ அந்த பாரம்பரிய அரிசியில் நாங்கள் இட்லி மாவு கொடுக்குறோம்.
எந்த மாதிரி பாரம்பரிய அரிசி போடுவீங்க?
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரைஸ், வாரம் ஃபுல்லாக ஒரு மூணு நாள் பண்ணிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சம்பா ஒரு நாள், பூங்கார் ஒரு நாள், கருப்பு கவுனி ஒரு நாள், கருங்குருவை ஒரு நாள், இதெல்லாம் வந்து நாங்கள் இட்லி மாவு பண்ணி கொடுக்குறோம்.
ஆ. ஓ! இதெல்லாம் போட்டு இட்லி மாவு. ஓகே. இது கூட இல்ல உளுந்து போட்டு பண்ணுவீங்க.
இது கூட உளுந்து போடுவோம், இன்னொரு ரைஸு சேர்ப்போம். இட்லி ரைஸு சேலம் சென்னா போட்டு போடுவோம்.
ஆ.
அப்படி இல்லைன்னா தங்க சம்பா சேர்ப்போம்.
ஓகே.
ஏதாவது ஒரு ரைஸ் கூட போட்டு
சோ இந்த பாரம்பரிய அரிசியில இட்லி மாவும் தயாரிக்க முடியும்.
இட்லி மாவு ரெடி ரெடிமேடாக இட்லி மேடு.
ஓகே.
நம்மகிட்ட கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கிரைண்டர் தான், அது போட்டு நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஸ்டோன் கிரைண்டர். ஓகே. ஆ.
அதையும் வாங்கிட்டு போகிறாங்க எல்லாருமே. One K G seventy five rupees வரும். நாங்களுக்கு அது நல்ல போயிட்டு. ஏன்னா எல்லாரும் மாவு வெளியே வாங்கி அந்த ஒயிட் மாவுல சோடா மாவு அந்த மாதிரிலாம் கலப்பாங்க இல்லையா?
ஓகே. ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ இங்கே அதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஓகே.
ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுத்துருவோம். ஃப்ரிட்ஜில் வச்சும் கொடுக்குறது கிடையாது.
ஓகே.
நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருமே மெசேஜ் போட்டுருவாங்க, யார் யாருக்கு எவ்வளோ கேஜி வேணும்னு நம்ம பண்ணிக்கலாம்.
ஆ, ஆ, ஆ. ஓகே. சோ இந்த பாரம்பரிய அரிசிலாம் எங்களுக்கு கொஞ்சம் எடுத்து காமிச்சு சொல்லுங்க.
பாருங்கம்மா.
என்னென்ன அரிசி?
ஆ இது கருப்பு கவுனிம்மா.
ஓகே. இது இப்ப ரீசென்ட் டேஸ்ல இந்த கருப்பு கவுனி கொஞ்சம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
கருப்பு கவுனி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக போ ட்ரெண்டிங்காக போகுதுன்னா அந்த காலத்தில் இது தடை செய்யப்பட்ட அரிசி.
ஆ, எதனால?
இது வந்து வெறும் ப பணக்காரங்க மட்டும் சாப்பிடக்கூடிய ஒரு ரைஸாகவே இது வந்து அந்த அந்த காலத்து சீனால ராஜாக்கள் பதுக்கி வச்சிருந்தாங்க சாப்பிட்ற ஒரு ரைஸ்
ஓ! ராஜாக்கள் ராஜாக்கள் மட்டும் சாப்பிட்ட அரிசியா இந்த கருப்பு கவுனி அரிசி இப்ப நம்ம எல்லாருமே சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். இது எல்லாமே சாப்பிட்ற அளவுக்கு நம்ம விவசாயிகள் கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்துட்டாங்க இது க கருப்பு கவுனி நல்ல இம்யூனிட்டி ஜாஸ்தி கிடைக்கும், இம்யூனிட்டி கிடைக்கும்.
கொண்டு வந்துட்டாங்க. இதோட பலன்கள் என்ன? இம்யூனிட்டி.
சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணி வரும்.
ஓகே.
பார்த்தா எலும்புக்கெல்லாம் உறுதி, ஆ வெயிட் லாஸ் கண்டிப்பாக ஆகும்.
வெயிட் லாஸ்க்கு சொல்றாங்க. வெயிட் லாஸ் ஆகுமா இது?
நீங்கள் வந்து நான் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டேன் எனக்கு வெயிட் ஆகலைன்னா கிடையாது.
ஆ.
தொடர்ந்து ஒரு ஒன் மந்த் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு டென் டேஸ் சாப்பிடும்போது அதோட டிஃபெக்ட் நல்லா தெரியும், டிஃப்ரென்ஸ் தெரியும்.
டிஃபரன்ஸ் தெரியும். Okay, okay, okay.
கால் வலிக்கிறது, மூச்சு வாங்குறது, ஸோ அந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு வராது.
Okay. Okay. So வேற என்ன அரிசி இருக்கு?
வேறு பார்த்தீங்கன்னா இது மாப்பிள்ளை சம்பா. மாப்பிள்ளை சம்பாவை பற்றி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன்.
இதுவுமே கருப்பா இருக்கு.
ஆமாம், கலர் வித்தியாசம் இருக்கு.
கலர் கொஞ்சம் அது டார்க்கா இருக்கு, இது கொஞ்சம் ப்ரௌனா இருக்கு.
ஆமாம், டார்க் பிளாக்காக இருக்குது, ப்ரௌனாக இருக்கும்.
ஓகே, மாப்பிள்ளை சம்பா பேரு வித்தியாசமா மாப்பிள்ளை எல்லாம் போட்டிருக்கு.
ம் மாப்பிள்ளை சம்பா அந்த காலத்துல மாப்பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட ரைஸ் அது மாப்பிள்ளை சம்பா வந்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா கல்யாணமாகி புதுசாக வர ஜென்ஸ்க்கு, அதான் மாப்பிள்ளைக்கு இந்த ரைஸை தான் கொடுப்பாங்க.
மாப்பிள்ளைகளுக்கு தான் கொடுப்பாங்களா? ஆ. ஆ.
ஏன்னா அவங்க நல்லா பலமா இருக்கணும்.
ஓகே, பலமா ஸ்ட்ரென்த்தா பயங்கரமா இருப்பாங்க போல இருக்கு. இதை சாப்பிட்டா கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளைகள், ஆக போற புது மாப்பிள்ளைகள் எல்லாம் மறக்காம இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி வாங்கி சாப்பிடுங்க.
சாப்பிட்டா அந்த மாதிரி நல்ல பலனும்.
ஓகே, ஸோ இதுல வந்து நல்லா எனர்ஜி கொடுக்கும்.
இதுல இது எலும்புக்கெல்லாம் நல்ல எனர்ஜி, நல்ல எனர்ஜி இருக்கும்.
ஓகே,
இந்த டயர்ட்னஸ் தெரியாது. ஸோ அந்த மாதிரி.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டு யானம். காட்டு யானம் பார்த்தீங்கன்னா எலும்புக்கு போனால் உறுதி. ஏன்னா இப்போ எல்லா டாக்டர்ஸ்லாம் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
காட்டு யானைமா?
சுகர் சுகர் வந்து நல்ல, ஆமாம், இது இந்த பயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யானை போய் உள்ள நின்னா கூட தெரியாது.
காட்டுல ஏதோ பேரே வித்தியாசமா காடு யானை எல்லாம் இருக்கு. ஆ.
ஸோ அந்த அளவுக்கு அந்த பயிரோட வளர்ச்சி இருக்கும்.
ஆ. ஓ, அவ்வளோ ஹைட்டா இருக்குமா?
யானையே மறைக்கிற அவ்வளோ ஹைட்டாக இருக்கும். அந்த அதனால தான் அதுக்கு காட்டு யானைன்றது பேரே.
அரிசி அவ்வளோ ஹைட்டா வளரும்?
ஹைட். ஆமாம், இது இந்த இந்த நெல் கதிர் மட்டும் உங்களுக்கு அந்த லெவலுக்கு உள்ள ஒரு யானை போய் நின்னாலே நமக்கு தெரியாதுன்னுவாங்க இந்த நெல் கதிர் பொறுத்தவரைக்கும்.
ஓகே, நான் ஏதோ இந்த பேரை கேட்டு யானையோட பலம் கிடைக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன்.
பலம், அதாவது எலும்புக்கு நல்ல உறுதி, சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி. இது அதான் பார்த்தீங்கன்னா சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
ஸோ இது வந்து இப்போ கால்சியம் குறைபாடு இருக்கவங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம்.
இப்போ அவங்களுக்கு வந்து சுகர் இல்லாதவங்க சாப்பிட்டா என்ன ஆகும்? லோ சுகர் ஆகுமா?
லோ சுகர்ல அந்த மாதிரி எதுவும் ஆகாதுப்பா, அந்த மாதிரி ஆகாது.
அதெல்லாம் ஆகாது. ஆ.
இது நான் பார்த்தீங்கன்னா எனர்ஜிக்கு தான் இந்த இந்த ரைஸை பொறுத்தவரையுமே. சுகர் இருக்கிறவங்க எக்ஸ்ட்ரா அதை வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் இருக்காது.
ஓகே.
பார்த்தீங்கன்னா சுகருக்கு வந்து பசிக்கும் நிறைய.
ஸோ அப்ப இது வந்து பெண்கள் கால்சியம் முப்பது வயசுக்கு மேல இருக்க பெண்கள் வந்து கால்சியம் டேப்லெட்லாம் சாப்பிடணும்னு இல்லை.
ஆ சா தாராளமாக சாப்பிடலாம்.
நீங்க இந்த காட்டு யானை அரிசி சாப்பிட்டீங்கன்னா நல்லா காட்டு யானையோட பலம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ இந்த மாதிரி வந்து காட்டு யானம் சாப்பிடலாம்.
சூப்பர். அப்புறம்
இது மட்டும் பார்த்தீங்கன்னா ரைஸ், ஒயிட் ரைஸ் ரைஸ் நிறைய இருக்குது. கிச்சலி சம்பா, கிச்சலி சம்பா இதுவும் பாரம்பரிய ரைஸ் தான்.
இது என்னது? கிச்சிலி சம்பா பேர். கிச்சிலி சம்பா பேர் வித்தியாசம்.
இது சாப்பாட்டுக்கு, அதாவது இந்த ப்ரௌன் ரைஸ் விரும்பி சாப்பிடாதவங்க, ஆ பெருசா இருக்கும்ல, அது மாதிரி பண்ணி சாப்பிடலாம்.
ஆ சா ஆமா, அதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசா கொட்டை கொட்டையா இருக்கு. அது நீங்க அரிசியா தான் சாப்பாடா சாப்பிடணும்னு இல்லை, ரவையா உடைச்சி கஞ்சியாவும் செஞ்சு சாப்பிடலாம்.
கூட வச்சு சாப்பிடலாம்.
இந்த அரிசிலாம்.
கிச்சடி பண்ணலாம், அதில் மீட் போட்டு பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த ரவைலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரைஸில் சாப்பிட்ற விஷயம் நம்மளோட இது இல்லை இல்லை இந்த கிச்சலி சம்பான்றது இது பாரம்பரிய சேலம் கிச்சலி, ஆற்காடு கிச்சலின்னு ரெண்டு வகை இருக்குமா.
ஓகே, இதுல என்ன கிச்சடி செய்வாங்களா இல்ல கிச்சிலின்னு இருக்கு? ஆ ஆ.
ஆ இது நல்ல ரைஸ். இது வந்து ஒயிட் ரைஸ் சாப்பிட்றாங்க இல்லையா, அந்த ஒரு ஒயிட் ரைஸ் சாப்பிடாம இதை எடுத்துக்கலாம்.
ஆமா. ஒயிட் ரைஸ் வந்து நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நியூட்ரிஷனிஸ்ட்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒயிட் ரைஸ்க்கு சப்ஸ்டியூட்டா இன்னொரு ஒரு ஒயிட் ரைஸ். ஆனால் இது வந்து உடம்புக்கு நல்ல ஒயிட் ரைஸ் கிச்சிலி சம்பா. அதுவும் இது பாயில்டு ரைஸ், புழுங்கல் அரிசி தான் இது. ஸோ ஒயிட் ரைஸ்க்கு சப்ஸ்டியூட்டாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், உடம்புக்கு நல்லது.
அந்த மாதிரி நம்மகிட்ட எல்லா வகை ரைஸும் இருக்குப்பா.
இதெல்லாம் என்னது?
எல்லாமே இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கச்சம்பா இருக்கு. தங்கச்சம்பா பெனிஃபிட்ஸ்.
தங்க சம்பா காட்டுங்க.
ஆ தங்கச்சம்பா பெனிஃபிட்ஸ்.
தங்க சம்பா ஆனா ஒயிட் ரைஸ் பச்சரிசி மாதிரி இருக்கு பார்க்க.
இது சாப்பிட்டா இல்லை Boil rice.
Boiled rice.
Boil இது சாப்பிட்டா பெண்களுக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு அழகு தரும், மினுமினுப்பு தரும்.
ஆ okay, புழுங்கல் அரிசி தான். பேரு தங்க சம்பா இருக்கனால நம்ம மேனி தங்க மாதிரி ஆயிடுமா?
தங்கச்சம்பா அந்த மாதிரி தங்கம் மாதிரி, ஆ தங்கம் மாதிரி மினுமினுக்கும். அதாவது இயற்கையாக மினுமினுக்கும். நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே எடுத்துக்க வேண்டாம், தொடர்ந்து சாப்பிடலாம்.
நம்ம பியூட்டி பார்லருக்குலாம் போகாம ஏதோ க்ரீம் எல்லாம் வாங்கி போடாம இந்த அரிசி சாப்பிட்டாலே நம்ம மேனி தங்கம் மாதிரி பளபளக்கும் அப்படின்றாங்க.
பல
ஸோ பியூட்டி கான்ஷியஸாக கொஞ்சம் ஸ்கின் எல்லாம் டல்லாக இருக்குன்னு நினைக்கிற பெண்கள் வந்து மறக்காம இந்த தங்க சம்பா அரிசி வாங்கி சாப்பிடுங்க.
தங்கச்சம்பா இருக்கு.
அப்புறம் வேற என்னது?
ஆ இது இருக்குப்பா தங்கச்சம்பா. அதுக்கப்புறம் வந்து தூயமல்லி
வந்து பாரம்பரிய உணவகங்கள்லாம் வந்து இந்த தூய்மல்லி அரிசி போடுறாங்க.
ஒயிட் ரைஸ் அது ஒரு
இது வந்து ஒரு நல்ல ஒரு தான் ஒரு வாட்டி சாப்பிட்டுருக்கேன். இது நல்ல வாசனையா இருந்தது.
மல்லிப்பூ மாதிரி வாசனையாக இருக்கும். அதாவது நீங்கள் நம்ம நார்மல் ரைஸ் சாப்பிடும்போது அந்த ஸ்மெல் இருக்காது. இது இந்த மாதிரி ரைஸ் எல்லாம் நீங்கள் குக் பண்ணும்போது இயற்கையான ஒரு மனம் அதில் வரும்.
ஆமா ஆமா. Okay okay. சீரக சம்பா வாசனை அடிக்கும் அந்த மாதிரி.
சரி, அது வாசனை அடிக்கும் நல்ல. அந்த மாதிரி வாசனை சீரக சம்பாலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இயற்கையாக இருக்கும் அந்த மனம். இந்த கெமிக்கல் அந்த ஸ்மெல் இல்லாமல் இயற்கையான ஒரு மனமாக இருக்கும் சாப்பாடு ரைஸ்.
ம் ம் ம். தூயமல்லி ரைஸோட பெனிஃபிட் என்ன?
தூயமல்லி வந்து இது வந்து ஒயிட் ரைஸ் தான்ப்பா.
ஒயிட் ரைஸ் தான்.
சாப்பிடலாம். நம்ம சாப்பாட்டுக்கு பதில் என்னால் இதெல்லாம் எடுத்துக்க முடியல அப்படின்னும் போது மருந்து இல்லாத இந்த ரைஸை சாப்பிட்டு நம்ம நல்லா இருக்கலாம்.
Okay okay. So இந்த அரிசி வகையெல்லாம் கலந்த மாதிரி ஏதாவது ஒரு கஞ்சி மிக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆமாம், கஞ்சி மிக்ஸ் ரவை இருக்குப்பா எங்ககிட்ட.
ஏன்னா தனித்தனியா வாங்குறதுக்கு ஒரே மிக்ஸா கிடைச்சா நல்லா இருக்கும்.
ஒரே மிக்ஸாக போடலாம் இல்லையா?
ஸோ தனித்தனியா உங்களுக்கு அரிசி வாங்க முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு கஞ்சி மிக்ஸும் இந்த மண்மனம் கடையில கிடைக்குது. ஸோ இந்த அரிசி நீங்க ஈஸியா வாங்கி கஞ்சி செய்யலாம். எந்த எப்படி செய்யணும் அந்த கஞ்சி?
இந்த இது வந்து ரவையை உடச்சிக்கிறோம் இல்லைன்னா, ஒரு நம்ம நார்மல் ரைஸில் கஞ்சி வைக்கும்போது ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்போம். இது வந்து ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணியாவது வைக்கணும்.
ம். ஆ.
அதில் கொஞ்சம் பூண்டு, மிளகு, சீரகம் போட்டு கொதிக்க வச்சு தேவையான தயிரும் போட்டுக்கலாம்.
ஓ, பூண்டு மிளகு சீரகம்லாம் போட்டு உப்பு ம உப்பு கஞ்சி.
தாராளம் போட்டு உப்பு போட்டு போட்டு கஞ்சி தயிர் ஊற்றி நம்ம சாப்பிடலாம். அது இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம்னா ஒரு பசின்றதே இருக்காது.
ஓகே.
ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், ஒரு பசி இருக்காது.
நல்லா ஃபில்லிங்கா இருக்கும்.
இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வந்து கண்டதே சாப்பிடுவாங்களே, தாராளமாக சாப் ஆமாம், அதுக்கு தான் இது முதல்.
அப்ப வெயிட் லாஸ்க்கும் சாப்பிடலாமோ? பசி இல்லாம இருக்குன்றீங்களே.
அப்புறம் சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா பசி தான் அவங்களோட முதல் எதிரி.
ஆமா.
கண்டதே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு பசின்றதே இருக்காது.
ஆ ஆ.
ஸோ அவங்களுக்கு நல்ல சுகர் லெவல் கம்மியாகும், பிபி கம்மியாகும், வெயிட் loss நல்லா இருக்கும் இந்த ரைஸ் சாப்பிட்றது.
Okay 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 okay. So இது பாரம்பரிய அரிசி எப்படி ட்ரை பண்ணலாமா வேணாமான்னு யோசனையா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது மிக்ஸ் வாங்கி நீங்க ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஈஸியா இருக்கும் செய்யறதுக்கு.
ஆமாம்மா, மண்மனத்தில் மட்டும் இது கிடைக்கும்னு சொல்லுவேன்.
கஞ்சி செய்யலாம். ஆஹ் இதுல நீங்க இனிப்பு கஞ்சும் செய்யலாமா?
ஆ செஞ்சுக்கலாம், உங்களோட விருப்பம் தான்.
பனை வெல்லம் அந்த மாதிரி சர்க்கரை சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகருக்கு போடாம பனை வெல்லம் இல்ல நாட்டு சர்க்கரை போட்டு இனிப்பு கஞ்சி செய்யலாம்.
பனவெல்லம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிடுங்க, சர்க்கரை போட்டு சாப்பிடலாம்.
இல்ல மிளகு சீரகம் மிளகு சீரகம் பூண்டு எல்லாம் தட்டி போட்டு நீங்க உப்பு கஞ்சியும் செய்யலாம்.
தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடலாம். தேங்காய் பால்
காய்கறி கூட காய்கறி கூட போடலாம்ல.
மீட் கூட
ஓகே, நம்ம இப்பதான் ரம்ஜான்லாம் முடிஞ்சது. ரம்ஜான் நோம்பு கஞ்சியும் இந்த அரிசியில செய்யலாம் போல இருக்கு. மீட்டெல்லாம் போட்டு செய்யலான்றாங்க. ஸோ இப்போதான் கஞ்சிக்கு வந்து நாட்டு சக்கரை போடலான்னு சொன்னேன். அந்த நாட்டு சக்கரையும் இவங்க கிட்ட கிடைக்கிறது. நல்ல பியூரா ப்ரௌனா, எவ்வளோ நல்லா டார்க் ப்ரௌனா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு.
ஆமா, நாட்டு சர்க்கரை பொறுத்தவரையும் பதப்படுத்துறது அந்த கலர் நல்லா இருக்கும்.
அப்புறம் பட்டைத்தூள், இங்கே எல்லாமே இது ஆர்கானிக் பொருட்கள். மிளகு, இதுக்கப்புறமா இது வந்து தனியாத்தூள், மிளகாத்தூள், திராட்சை, டீ அண்ட் மஞ்சத்தூள் எல்லாமே இருக்குது.
தனி தனியாத்தூள், தூள்,
எள்ளு, வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமான் கூட இங்கே இருக்குது. ஆர்கானிக் பொருட்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே வாங்கலாம். இதுக்கு இது என்னது? ஜி கருஞ்சீரகம், கருஞ்சீரகம் இருக்குது.
கருஞ்சீரகம்,
எல்லாமே இருக்குது இங்கே. பருப்பு வகைகள்லாம் இருக்குது. அது வந்து கோதுமை ரவை, இதுவும் organic sugar, brown sugar, brown sugar. So pulses, பருப்பு வகைகள், சோயா எல்லாமே இருக்குது. சென்னா, காராமணி இது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் ராகி அதெல்லாமும் இருக்குது. குதிரைவாலி மாவு இருக்குது. குதிரைவாலி மாவு, சோள மாவு,
புலக்கா கூட.
அப்புறமா இது வந்து கம்பு அதெல்லாம் இருக்குது.
மில்லட்ஸ் எல்லாம் மில்லட்ஸ் தான்.
அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. நெய் இருக்குது, தேசி கீ பசு நெய் இருக்குது. தேன் இருக்குது, தேன் இருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸு. பசங்களுக்கெல்லாம் இந்த பாரம்பரிய உணவு கொடுக்கறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னா இந்த கோதுமை நூடுல்ஸ், கம்பு நூடுல்ஸ், ராகி நூடுல்ஸ் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து திணை, அதுக்கப்புறமா வந்து சோளம், இது ரெட்டு சோளம், சாமை, இது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ பாரம்பரிய உணவு சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மண்மனம் கடைக்கு வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ ஆர்கானிக் ஆயிலும் இருக்குது.
கிருஷ்ணா சொல்லு கிருஷ்ணா.
ஃபுல்லாக இதெல்லாம் வந்து செக்கு எண்ணெய், ஷாம்பு இருக்குது, ஆர்கானிக் ஷாம்பு இருக்குது, ஃபேஸ் பேக் இருக்குது, ஆலிவ் ஆயில், கோகனட் ஆயில், நல்லெண்ணெய் எல்லாமே இருக்குது.
காலேஜ் இருக்கேன். இங்க ஒருத்தர் வந்து கஸ்டமர் ஒருத்தர் அவங்க யூடியூப் சேனல் பண்றாங்களாம்.
அவல் கூட இருக்குது, பாரம்பரியம் அவலும் இருக்குது, சிகப்பரிசி அவல், அப்புறமா வந்து எல்லாமே இருக்குது.
ம் சரி. மாப்பிள்ளை சமாவல்.
மாப்பிள்ளை சம்பா அவல் கூட இருக்காம். ஸோ பாரம்பரிய உணவு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க, நம்ம பழையபடி நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் உணவை சாப்பிட்ணும், ட்ரெடிஷ்னல் அரிசி எல்லாம் சாப்பிட்ணும், நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஹெல்த் கான்ஷியஸோடு இருக்கிறவங்க இங்கே ஜவஹர் நகர், பெரியார் நகர் கிட்டே இருக்குது. லொக்கேஷன் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். இந்த மண்மனம் ஷாப்புக்கு வந்து உங்களுக்கு வேண்டிய ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். டோர் டெலிவரியும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே வந்து உங்களோட உங்களுக்கு தேவையான பாரம்பரிய அரிசியெல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு எப்படி இருந்தது ஃபீட்பேக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.